இன்றைக்கி வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃப் அவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய சில காமெடி விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி இல்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு காமெடியான சீன்ஸ் பற்றி தான் பேச போகிறோம். ஹஸ்பண்டும் ஒய்ஃபுக்குள்ளே எப்படி காமெடியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பார்க்கலாம். ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் இருந்திருக்கிறாங்க. ஒரு ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. குடிச்சிட்டு வந்துட்டு என்ன நினச்சிருக்காரு, மனைவிட்டிருந்து திட்டு வாங்குறதுலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக லேப்டாப் எடுத்து வச்சு உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ ஒய்ஃப் வந்து கேட்டாங்களாமா, ஏங்க குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹஸ்பண்ட் சொன்னாராம்மா, இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன்டா சனினே சூட்கேஸை தூக்கி வச்சு டைப் பண்ணிக்கிட்டு இருக்கிற மூதேவி, அது லேப்டாப் இல்லைடா சூட்கேஸு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லணுமா என்ன? அடுத்தது பாருங்கள், ஒரு சென்டென்ஸு, அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஒரு இடத்துல படித்தேன், நல்லா இருந்துச்சு. ஓம் அப்படிங்கிற சத்தம் உடல் பாகங்களில் சிலவற்றை உயிர் தழச் செய்யும். ஓம் என்கிற சத்தம் உடல் பாகங்களில் சிலவற்றை உயிர் தழச் செய்யும். என்னங்க என்ற சத்தம் ஒரு வினாடியில் மொத்த உடலையும் உண்டு இல்லை என்று செய்துவிடும். ஸோ அந்த என்னங்க அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு ஹஸ்பண்ட் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாரு. அதில் வந்து ஒரு லைன்ஸ் வந்திருக்கு. என்ன லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஆண்கள் 15,000 வார்த்தைகளையும் பெண்கள் 30,000 வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி அதில் வந்திருக்குது. அதை கேட்டால் அவங்க ஒய்ஃப் சொன்னாங்களாமா, கரெக்ட் தாங்க, உங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு தடவை சொன்னால் தானே புரியுது, அதனால தான் 15,000 வார்த்தை 30,000 வார்த்தையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒய்ஃப் சொல்லியிருக்கிறாங்க. ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இன்னொரு வீட்டில் பாருங்கள், ஒய்ஃப் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, சோஃபாவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்டில் மொபைல் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஹஸ்பண்டு எதிர்த்தாப்படி உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. ஹஸ்பண்டு அவரோட மொபைலில் கிச்சனில் சார்ஜரில் போட்டுட்டு வந்திருக்கிறாரு. திடீர்னு மெசேஜ் அடிக்கிற சத்தம் கேட்டிருக்குது. மெசேஜோட ரிங் டோன் வந்திருக்குது. ஹஸ்பண்ட் போய் என்னன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாரு. வரும்போது கிச்சன்லேருந்து உப்பு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபு மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. நேரில் சொன்னால் செய்வாரா? செய்ய மாட்டார். அதனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஹஸ்பண்டோட மொபைலுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு இவர் அங்கேருந்து எந்திரிச்சு போய் அந்த மெசேஜை பார்க்க வச்சு வரும்போது உப்பு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன கால கொடுமைன்னே தெரியல இது. இன்னொரு கடைக்கு ஒரு குடிகாரன் போயிருக்கிறான். போய் கடைக்காரர்கிட்ட கேட்டிருக்கான், இந்த மிச்சர் பாக்கெட் என்ன விலை அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு கடைக்காரர் சொல்லியிருக்காரு 10 ரூபா அப்படின்னு. லூசுனா அப்படின்னு கேட்டிருக்காரு. லூசுக்காக இருந்தாலும் 10 ரூபா தான், எப்படியா இருந்தாலும் 10 ரூபா தான் சொல்லியிருக்கிறாங்க. குடிகாரன் அப்போ விழுந்து வந்தால் அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை. ஐயோ, மக்கள் எப்படிலாம் இருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த குட்டி குட்டி காமெடிஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கதையில் பார்க்கலாம்.